நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து பெருமை தகர்க்கப்படுகிறது என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். ரோமர் 12:3. சத்தியத்தை ஏற்றுக்கொள்வது என்பது தேவனுடைய பரிசுத்தமாக்கும் வழிகளில் ஒன்றாகும். அவர் நமக்கு அனுப்பக்கூடிய சத்தியத்தை எந்த அளவு நாம் தெளிவாக புரிந்து கொள்ளுகிறோமோ அந்த அளவு அதற்கு உண்மையாக கீழ்ப்படிவோம். நம்முடைய சொந்த மதிப்பீட்டில் நாம் மிகவும் தாழ்மையுள்ளவர்களாக இருப்போம். பரலோக பிரபஞ்சத்தின் மதிப்பீட்டில் மிகவும் உயர்த்தப்பட்டவராக இருப்போம். எந்த அளவிற்கு தேவனுக்காக நமது முயற்சிகள் சுயநலமற்றதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவர்களின் செல்வாக்கு கிறிஸ்துவை போல் காணப்படும். அவர்கள் சாதிக்கக்கூடிய நன்மை மிக பெரிய அளவில் இருக்கும். உலகத்தின் ஆவிக்கும் கிறிஸ்துவின் ஆவிக்கும் இடையே மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. ஒன்று சுயநாட்டத்திற்கும் கடைசி நாளின் அக்கினியால் அழிக்கப்படவிருக்கும் பொக்கிஷங்களுக்கும் போராட வழி நடத்தும். மற்றொன்று சுய மறுப்பிற்கும் தற்தியாகத்திற்கும் ஒருபோதும் அழியாத பொக்கிஷங்களுக்காகவும் போராட வழி நடத்தும். விசுவாசத்தினால் பெறப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் பிடிவாதமுள்ள இருதயங்களை உடைக்கிறார். இதுவே சத்தியத்தின் பரிசுத்தமாக்கும் வல்லமையாகவும் ஜீவனாகவும் அன்பினால் கிரியை செய்து இருதயத்தை சுத்திகரிக்கும் விசுவாசத்தின் ஆதாரமாகவும் இருக்கிறது. அழிந்து கொண்டிருக்கும் ஆத்துமாக்களை ரட்சிக்க அவர் செய்த அற்புதமான தியாகத்தினால் வெளிக்காட்டப்பட்டு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் உருவாக்கப்பட்ட அவமானத்திலிருந்து தான் எல்லா உண்மையான மேன்மையும் வெளிப்படுகிறது. தேவனால் உயர்த்தப்பட்ட எவரும் தன்னைத்தான் முதலில் தாழ்த்த வேண்டும். எல்லா நாமத்திற்கும் மேலான தேவன் கிறிஸ்துவை உயர்த்தி இருக்கிறார். ஆனால் மானுட துன்பத்தின் ஆழங்களுக்கு சென்று தம்முடைய சாந்தம் மற்றும் மென்மையான குணத்தினால் மனுக்குலத்தின் பச்சாதாபங்களுக்குள் கிறிஸ்துவே தம்மை முதலில் இணைத்து கொண்டார். அவருடைய பணியில் ஈடுபடும் அனைவரும் அவரை பின்பற்ற வேண்டும் என்பதற்கான ஓர் எடுத்துக்காட்டாக அவர் விளங்கியுள்ளார். உலகம் இதுவரை அறிந்திராத அந்த மாபெரும் ஆசிரியர் என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். மத்தேயு 11:29. தேவனுடைய வார்த்தையை மட்டும் படிப்பது நமக்கு போதாது. வேத வாக்கியங்கள் எல்லாம் படிப்பினைக்காக நமக்கு அருளப்பட்டு இருக்கிறது. நாம் அவைகளை கவனமாகவும் முனைப்புடனும் தேட வேண்டும். ஒரு பகுதியை மற்றொரு பகுதியுடன் ஒப்பிட்டு தேவனுடைய வார்த்தையை நாம் படிக்க வேண்டும். வசனத்தை திறக்கும் திறவுகோல் வசனமே. நாம் அதை படித்து ஆராய்ச்சி செய்து ஜெபம் செய்யும்போது தேவ வார்த்தையின் மாபெரும் சத்தியங்களை நாம் முழுமையாக புரிந்து கொள்ளும்படியாக தெய்வீக ஆசிரியரான பரிசுத்த ஆவியானவர் நம் அருகிலிருந்து நம் புரிந்து கொள்ளுதலை ஒளியூட்டுகிறார். ஆமேன்.